ஒடுக்கப்பட்ட மக்கள் நகரத்தை சுத்தம் செய்யறோம், குப்பைகளை பெருக்கி அள்ளுறோம், ஆஹ் சாக்கடைகளை சுத்தம் செய்யறோம் அப்படிங்கிற வேலைகளை இவங்க செய்யறதுல, இவங்க ஈடுபடுவதுல என்னை போன்றவர்களுக்கு சுத்தமா உடன்பாடு கிடையாது. அவங்க இந்த தொழிலை விட்டு வேறு வேறு வேலைக்கு போகணும், கல்வியில உயர்ந்து வேறு வேறு வேலைக்கு போகணுங்கிறதான் என்னுடைய கொள்கை, எங்களுடைய கொள்கை. அவங்க இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமைக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு தான் இந்த வேலையை செய்யறாங்க. விருப்பப்பட்டு யாரும் இந்த வேலையை செய்யறது கிடையாது. தங்களுடைய வாழ்வாதார தேவைக்காக தான் இந்த வேலையை செய்யறதுக்காக அவங்க தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த மக்கள் தூய்மை பணியாளர்கள் Chennai மாநகராட்சி அலுவலகம் முன்னாடி இன்னையோட சேர்த்து ஏழு நாட்களா போராடிக்கிட்டு வராங்க. குறிப்பா இந்த போராட்டத்துல பெண்கள் தான் அதிகமா பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. Chennai மாநகராட்சியினுடைய மண்டலம் ஐந்து ஆறு தனியாருக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க இந்த தூய்மை பணியாளர்கள். இதுவரை தூய்மை பணியாளர்கள் Chennai மாநகராட்சி கீழே வேலை பார்த்தாங்க. இனிமே நீங்க எல்லாரும் தனியார்கிட்ட வேலை பார்க்கணும்னு Chennai மாநகராட்சி சொன்னதுனால இந்த தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து Chennai மாநகராட்சியில வேலை கிடையாது, ஆந்திரா நிறுவனத்துல கான்ட்ராக்ட்ல வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த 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 முன்னேற்பாடு, இந்த வேலை மாற்றத்தை தனியார்கிட்ட விட்டதை தொழிலாளிகள் ஏத்துக்கல. நாங்க Chennai மாநகராட்சியிலே வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த தொழிலாளர்கள் சொல்றாங்க. அதனால அங்க போராடக்கூடிய தொழிலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தற்போதைய முதலமைச்சர் திரு stalin அவர்கள் திரு எடப்பாடி அவர்கள் ஆட்சி செய்யும் போது எதிர்கட்சி தலைவரா இருந்தார் இல்லையா? அப்போ திரு எடப்பாடி ஆட்சியில பதினோரு மண்டலங்களுக்கு ஏற்கனவே தனியாருக்கு கொடுக்கறதுக்காக எடப்பாடி ஆட்சியிலே வந்து மாற்றப்பட்டாங்க. அந்த அறிவிப்பை எதிர்கட்சி தலைவரா இருந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் திரு stalin அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கூட இந்த அந்த எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில தனியார் மயமாக்குறதை கண்டிச்சு எதிர்ப்பு தெரிவிச்சார். அந்த நேரத்துல எதிர்கட்சி தலைவர் சார்பா ஒரு கடிதமும் முதல்வர் அன்னைக்கு இருந்த முதல்வர் திரு எடப்பாடி அவர்கள்கிட்ட கொடுத்தாங்க. அந்த கடிதம் ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த கடிதத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த தொழிலாளர்கள் பத்துல இருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேல இந்த தூய்மை பணியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை திடீர்னு வேலை நீக்கம் பண்ணிட்டீங்க, அதாவது திடீர்னு வேலை இல்ல தனியார் கிட்ட போங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இந்த மக்கள் தான் கொரோனா காலத்துல, வர்தா புயல் காலத்துல இந்த தொழிலாளர்கள் தான் வேலை செஞ்சிருக்கிறாங்க, பாடுபட்டு இருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. இவங்கள தொண்ணூறு சதவீதம் பேரு பட்டியலினத்தை சார்ந்தவங்க. அதனால இவங்களை எல்லோரையும் வேலையை நிரந்தரம் பண்ணணும், பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்துல வழக்கு இருக்குன்னா காத்துக்கிட்டு இருக்காதீங்க, சும்மா சாக்கு போக்குலாம் சொல்லாதீங்க, உடனே பணி நிரந்தரம் பண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு stalin அவர்கள் அன்னைக்கு எடப்பாடி அவர்கள்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்தார். அன்னைக்கு திரு stalin அவர்களுடைய செயல்பாட்டை பார்த்து ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாங்க. அப்படி பாராட்டும் போது என்னை போன்றவர்கள் அன்னைக்கே கண்டிச்சோம், யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம மக்களோட பிரச்சனையை சரி செய்ய மாட்டாங்க, எந்த ஆட்சியும் நம்ம மக்களுக்கு விடியலே தராது அப்படின்னு நாங்க கடுமையா விமர்சனங்களை முன் வச்சோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நடந்திருக்கு.
எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது இந்த தொழிலாளர்களுக்காக என்ன பேசினாரோ, யாரு திரு stalin அவர்கள் என்ன பேசினாரோ, எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச திரு stalin அவர்கள் அதுக்கு முற்றிலும் மாறா, அவர் சொன்ன செயல்பாடுகளுக்கு அந்த கடிதத்துல குறிப்பிட்டதற்கு முற்றிலும் மாறா இப்போ முதலமைச்சரானதும், அதாவது அவங்களுடைய ஆட்சி ஐந்து ஆண்டு நிறைவை ஒட்டிக்கிட்டு எதிர்கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல தனியார் மயப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கையில இந்த அரசு, திரு stalin உடைய அரசு ஈடுபட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது இதே முதலமைச்சர் சொன்ன விஷயம் என்ன? அன்னைக்கு மா சுப்பிரமணியம் Chennai மாநகராட்சிக்கு முன்னாடி வந்து போராட்டம் எல்லாம் நடத்தினாரு, அதெல்லாம் நம்ம ஊடகத்துல பார்த்தோம். இப்போ அவர் ஆளையே காணும். தனியார் கிட்ட தனியார் கிட்ட ஒப்படைச்சா இந்த மக்கள் எங்க போவாங்க? தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியலின மக்கள். முதலமைச்சர் ரெண்டு முறை மேயரா இருந்தவர், அவருக்கு இந்த மக்களோட வலியும் வேதனையும் தெரியாதா என்ன? தனியார் கம்பெனிக்கு கொடுத்தா இந்த இந்த வேலையை வந்து தனியார் கம்பெனி கிட்ட கொடுக்கறது மூலமா ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி எழுபது கோடி, அதே பத்து வருஷ கான்ட்ராக்ட் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பணத்துக்காக ஆந்திரா நிறுவனம் கொள்ளை லாபம் சம்பாதிப்பதற்காக இந்த வேலையில ஈடுபட்டு இருக்கு இந்த dravida modal அரசு. இதுல உங்களுக்கு என்ன லாபம்? இதுல உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுத்து கொடுத்தாங்க, கொடுக்க போறதா பேசியிருக்கிறாங்க, எவ்வளவு அட்வான்ஸ் வாங்குனீங்க, எவ்வளவு கமிஷன் வாங்க போறீங்க எதிர்காலத்துல? ஒரு ஒருவேளை அந்த கம்பெனி உங்களோட பினாமி கம்பெனியா? அப்படி என்ன தேவை இருக்கு இப்போ உடனடியா அந்த கம்பெனிக்கு கொடுக்கறதுக்கு இந்த மக்களை? அருந்ததியின ஆதி திராவிட அனைத்து சாதி பெண்களை அடமானம் வைத்து கொத்தடிமையா வேலை செய்ய வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி நீங்க ஆட்சிக்கு வந்தா மாற்றம் வரும், விடியல் தருவோம்னு சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்தா மாற்றம் வரும், விடியல் தருவோம்னு சொன்னீங்க. தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம ஆட்சி வந்தா உடனே தூய்மை பணியாளர்களுடைய வேலைகளை வந்து அவங்களுடைய பணி நிரந்தரம் வழங்கிடுவோம், ஆணையை வழங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு முதல்வர். ஆனா இன்னைக்கு இந்த dravida modal ஆட்சி முடியிற நேரத்துல, எலெக்ஷனுக்கு முன்னாடி இன்னும் ஐந்தாறு மாதங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இவங்க ஊழல் செய்வதற்காக, குறிப்பா Chennai யில இருக்கக்கூடிய அமைச்சர் திரு சேகர்பாபு, திரு மா சுப்பிரமணியம், ஆணையர் திரு கும குமரகுருபர், இவங்க எல்லாம் ஆந்திரா நிறுவனத்தோட கை கோத்துக்கிட்டு இந்த வேலையை தனியார் மயம் படுத்துறதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் பேரை எடுத்துட்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. Chennai யில பெரும்பாலும் இருக்கக்கூடிய மக்கள் பூர்வ பூர்வீகமா இங்கேயே வாழக்கூடிய மக்கள் தான், பூர்வ குடிகள் தான். பெரும்பாலும் இந்த வேலைகளை யாரெல்லாம் செய்யறாங்க, அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, நாங்க கணவனை இழந்து இந்த வருமானத்தின் மூலம் தான் நாங்க சுய சுயமா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சுயமா சம்பாதிச்சு வாழ்ந்துட்டு வரணும்னு சொல்றாங்க. தனியா சுயமரியாதையோடு வாழக்கூடிய பெண்களோட பொருளாதாரத்தை இன்னைக்கு கை வச்சிருக்கிறீங்க. அவங்கள ஒடுக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு வந்து இந்த அரசு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்களை மேயரா ஆக்கிட்டோம் அப்படின்னு இந்த ஆட்சியில இருக்கிறவங்க மார்தட்டிக்கிறீங்க, மேடைக்கு மேடை பேசுறீங்க. எங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை அடிக்கிற வேலையில, எங்க மக்களை Chennai யை விட்டு அப்புறப்படுத்துற வேலையில, எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களே முன்னாடி நிக்க வச்சுட்டு காய் நகர்த்துறதுதான் உங்களுடைய சமூக நீதியா, திராவிட மாடலா? அந்த தொழிலாளர்கள் அந்த தொழிலாளர்கள் என்ன கேக்குறாங்க?
முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறு நாள் வந்து வெயில் மழைன்னு போராடிக்கிட்டு வராங்க. பத்து வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சா பணி நிரந்தரம் செய்யணும், அதனால அந்த தொழிலாளர்களுக்கு வேலையை வந்து நிரந்தரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு தங்களுடைய கோரிக்கையை வலுவா முன்னெடுத்துக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியார் மையம் வேண்டான்னு தெளிவா ஸ்ட்ராங்கா சொல்றாங்க ஒவ்வொரு பேட்டியிலையும் ஊடகங்கள்லயும் அவங்க பேட்டி கொடுக்கும் போது. அவங்களுடைய வயித்தெரிச்சல கொட்டிக்கக்கூடிய அரசால இந்த அரசு இருக்கு. தனியார் மையத்துல எங்களுக்கு வே வேலை இருக்குமா, சம்பளம் குறையுமான்னு நாங்க கேட்கல, எங்களுக்கு தனியார் கிட்ட வேலை செய்யவே விருப்பம் இல்லை அப்படின்னு தெளிவா அவங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. நாங்க Chennai மாநகராட்சியின் கீழே தான் வேலை செய்வோம்னு சொல்றாங்க. ஏன் தனியார் வேண்டாம் Chennai மாநகராட்சியிலே வேலை செய்யணும்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ செய்யற இந்த வேலையை அரசு பணி நிரந்தரம் செய்தா என்ன ஆகும் தெரியுமா? அந்த மக்களுக்கு, அந்த தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், பிஎஃப் இஎஸ்ஐ கிடைக்கும், எல்லா விதமான வேலைக்கான சலுகைகள் எல்லாமே அந்த தொழிலாளர்களுக்கு கிடைக்கும். இதுல எதுவுமே இல்லாம இத்தனை வருஷம் இந்த தொழிலாளர்களுடைய உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு இப்போ ஒண்ணு ஸ்பெயின் கம்பெனி கிட்ட போ, இல்லைன்னா ஆந்திரா கம்பெனி கிட்ட போன்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனமா தெரியலையா? ஆட்சி செய்யறவங்கல இருந்து இடைநிலை சாதிகள் வரைக்கும் கீழே இருக்கிறவன் கீழே இருக்கணும், இவங்க மேல வரக்கூடாதுன்னு நினைக்கிறது. இவங்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்குனா பத்து நாளுக்கு கத்துவான் இந்த மக்கள், பத்து நாள் கத்துவான், இந்த போராட்டத்தை முன்னெடுத்துவான், பதினோரு நாள் பதினோராவது நாள் ஒடுங்கி போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அந்த நினைப்பு தான் இன்னைக்கு இங்க பிரச்சனையா இருக்கு. ரெண்டு வருஷத்துல நானூத்தி ஐம்பது நாள் வந்து வேலை செய்தா அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும். சும்மா சொல்லல, சட்டத்துல இருக்கு. கண்டினியூவா நானூத்தி ஐம்பது நாள் வேலைக்கு வந்தாங்க ஒரு தொழிலாளி அப்படின்னா ஒப்பந்த தொழிலாளிகள் அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யணும்னு சட்டம் சொல்லுது. அதை நடைமுறைப்படுத்தாம கண்ணும் காணாம இருக்காங்க. முதல்வர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த பிறகு ஓபிஎஸ் போய் பாக்குறாரு, பிரேமலதா அவங்க போய் பாக்குறாங்க. சரி விடுங்க, உடம்பு சரியில்லாதவரை பாக்குறாங்க அப்படின்னு நாம நினைச்சா அந்த சாக்குல இவரு கூட்டணிக்கான அஸ்திவாரத்தை பலப்படுத்துக்கிறதுக்கான ஆஹ் வேலையை பாக்குறாரு. நான் என்ன போன்றவர்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நேத்து ஒரு நடிகை முதலமைச்சரை பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக இவர் போய் முதலமைச்சர் போய் அவங்க வீடு தேடி போய் பாக்குறாரு. Chennai நகரத்தை சுத்தம் செய்யக்கூடிய மக்கள் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்க. முதலமைச்சரோட வாக்குறுதி என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல நேரம் கிடையாது. நேர்ல வந்து பாக்குறதுக்கு முதல்வருக்கு நேரம் கிடையாது. முதலமைச்சருக்கு முன்னாள் நடிகையை போய் பார்க்க மட்டும் நேரம் இருக்கா அப்படின்னு அந்த தொழிலாளர்கள் சார்பா கேட்க வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு நாம தள்ளப்பட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் வரல, சரி, Chennai மாநகராட்சி வாசல்ல உட்கார்ந்து போராடிக்கிட்டு ஈடுபட்டு இருக்கிறாங்களே தொழிலாளர்கள், இது வரைக்கும் எந்த அமைச்சராவது வந்து நேர்ல வந்து பார்த்தாங்களா? தேசிய விடு விடுமுறை, பண்டிகை விடுமுறை, வார விடுமுறை, இப்படி எந்த விடுமுறையும் இல்லாம குறிப்பா அஞ்சு ஆறு மண்டலங்கள்ல கழிப்பறை வசதி கூட இல்லாம வேலை பார்த்திருக்கிறாங்க. அப்படி வேலை செய்த தொழிலாளர்கள் வயிற்றுல அடிக்க நினைக்கிறது நியாயமா? தேர்தலுக்கு முன்னாடி உங்களுடன் stalin ஒரு திட்டத்தை கொண்டு வந்து உங்களை நீங்களே புகழ்ந்துக்கிறீங்க. அடுத்து நீங்க தான் ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்கான எல்லா செயல் திட்ட வடிவங்களையும் நடைமுறைப்படுத்திக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்களோட திரு stalin கிடையாது, எங்க மக்களோட திரு stalin கிடையாது. அவர் யாருக்கு முதல்வரா இருக்கிறாருன்னா கார்பரேட் கம்பெனியோட முதல்வரா இருக்கிறார். அந்த கம்பெனிகள் லாபம் சம்பாதிக்கிறத ஊக்குவிக்கக்கூடிய முதல்வரா இருக்கிறார். தொழிலாளர்கிட்ட என்ன சொல்றீங்க?
தனியார் கிட்ட போனா சம்பளம் ஜாஸ்தியா கிடைக்கும், இஎஸ்ஐ பிஎஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது உண்மையா? நீங்க சொல்றது உண்மையா? முழுக்க முழுக்க பொய் தானே பேசுறீங்க. தனியார் கிட்ட போனா சம்பளம் ஜாஸ்தியாகும், பிஎஃப் கிடைக்கும், இஎஃப்ஐ கிடைக்கும், இஎஸ்ஐ கிடைக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய் தானே இதெல்லாம். பாபா சாஹிப் அம்பேத்கர் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமத்துவ நாள், சமூக நீதி நாள்னு கொண்டாடுறீங்க. போய் போட்டோக்கு மாலையும் போடுறீங்க. சனாதனத்தை எதிர்க்கிறோம், வேற இருக்கிறோம்னு சொல்றீங்க. இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்களை எதிர்க்கிறது மட்டும் சதா சனாதனம் கிடையாது. கீழே இருக்கிறவனே கீழே இருக்கணும், அவங்க எந்த காலத்திலயும் முன்னேறிடக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் சனாதனம், மனு தர்மம். இதைத்தான் நீங்க செய்றீங்க. dravida modal அரசு இதை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? ஒரு அரசு வேலைங்கிறது ஒவ்வொரு ஏழைகளுக்கும் ஏழை பெண்களுக்கும் தன்மானத்தையும் சுயமரியாதையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யாரையும் எதிர்பார்க்காம தன்னுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு தலைமுறைகளை சிறப்பா வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்புல அரசு வேலை செய்யறவங்க மிக மிக முக்கியமாங்கிறது இருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, திமுக ஆனாலும் சரி அண்ணா திமுக ஆனாலும் சரி, தலித் மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு எதிராக தான் செயல்படுறீங்க. அவங்களுடைய நலனுக்காக அவங்களுடைய உற்ற தோழனாக இங்க யாருமே செயல்படுறது கிடையாது. இன்னைக்கு தலித் மக்களின் ஒட்டுமொத்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தலித் இயக்கங்களால் வலிமையா போராட முடியல. நான் மீண்டும் மீண்டும் இதைத்தான் சொல்ல வரேன், தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். திராவிட கட்சிகளை நம்பி நம்முடைய சமூக இயக்கங்கள் அவர்களுடைய செயலுக்கு துணை போவதனுடைய விளைவுதான், திராவிட இயக்கங்களினுடைய செயலுக்கு துணை போவதனுடைய விளைவுதான், அரசியலை சமரசம் செய்வதனுடைய விளைவுதான் தலித் மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செஞ்சுக்கிட்டு வராங்க இவங்க. ஒரு காலத்துல தலித் தலைவர்கள் மாநகராட்சி மேயர்களாகவும் ஆளுகின்ற கட்சிகளை அடிபணிய வைக்கின்ற ஆளுமை உள்ளவர்களாகவும் இருந்தாங்க என்பதை நாம மறந்துடக்கூடாது. நமக்கான ஆட்சி அதிகாரம் வராத வரை நமக்கான பிரச்சனைகள் முழுமையா தீர் தீர்க்கப்படாது. அதுல நான் முழுமையா நம்புறேன். பாதிக்கப்பட்டு போராடக்கூடிய தொழிலாளர்களின் போராட்டம் வெற்றி அடையணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள், கட்சிகள், இதெல்லாம் தாண்டி, கட்சிகளை தாண்டி இவங்க வேற வேற கட்சிகள்ல கூட்டணிகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இணைந்து போராடுவதன் மூலமா தான் இது சாத்தியமாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்கிறார்களா, வெற்றி அடைய செய்கிறார்களா என்று. நன்றி.